ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் பாடத்துக்கான காலாண்டு தேர்வு வினாத்தாள் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து முந்தைய ஆண்டு வினாத்தாள். இதில் இருக்கிற சரியான விடை, சாரி, 1 வேர்ட்ஸ் 2 மார்க் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ஆன்சர் எல்லாமே பார்த்துக்கோங்க. இது வந்து எதையுமே நீங்கள் வந்து ஒமிட் பண்ணாதீங்க. இதில் இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் வந்து 50% வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து எல்லாத்தையும் நீங்கள் இதில் இருக்க எல்லாத்தையும் விடாமல் எல்லாத்தையும் படித்து வச்சுக்கோங்க.